வணக்கம், வந்தனம், சுஸ்வாகத்தம். Welcome to my channel. இந்த மாதம் கேரளாவில் கரிக்கடக மாதம் அப்படின்னு சொல்லுவா. இதை ராமாயண மாதம் அப்படின்னு சொல்லுவா. இந்த ஃபுல் மந்த்துமே எல்லாரும் என்ன பண்ணுவா அப்படின்னாக்க, தினமுமே அவாத்தில் ராமாயணத்தை ஃபுல்லாகவே படிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. ஆனால் நம்மளால் ஃபுல் ராமாயணத்தையும் தினமும் படிக்கிறது இப்போ இருக்கிற ஒரு காலகட்டத்தில் சாத்தியம் இல்லை. அதுக்காக தான் நம்ம பெரியவா வந்து ஏக ஸ்லோக ராமாயணம் அப்படிங்கிறத நமக்காகவே கொடுத்துருக்கா. ஸோ அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
श्रीरामं रघुकुलतिलकं शिवधनुसागृहत सीताहस्तकरं श्रीरामम् अङ्गुल्याभरण शोभितं चूडामणिदर्शनकरम् आञ्जनेयम् आश्रयं वैदेही मनोहरं वानरसैन्य सेवितं सर्वमङ्गलकार्यानुकूलं सततं श्री रामचन्द्र पालय मां। श्रीराम जय राम जय जय राम, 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 श्रीराम जय राम जय जय राम।
जय जय राम सीताराम, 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 जय जय राम सीताराम। எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கு இல்லையா? அவ்வளோ ஒரு அழகாக எவ்வளோ எளிமையாக வந்து ஒரு ராமாயணத்தை வந்து ஒருத்தருக்கு சொல்லித்தர முடியும் அப்படின்னா அதெல்லாம் வந்து இந்த மாதிரியான குரு கிட்ட தான் நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதனால இதை நான் வந்து உங்களுக்கு லிரிக்ஸ் வந்து இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் ரெண்டுமே கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ரெண்டு மூணு தடவை நீங்கள் அதை கேட்கறச்சே உங்களுக்கே ரெஜிஸ்டர் ஆகிடும். ஸோ ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நமக்கும் ராமரோட விஷஸ் கிடைக்கும். நம்ம நம்ம எல்லாரையும் காக்கும் பகவானாச்சே, நம்மளை யாரையும் கைவிட மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான், வேற ஒன்றுமே இல்லை. நம்பிக்கை தான் வாழ்க்கை இல்லையா? வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, it's Nithya Swami signing off. வணக்கம்.